ஒரு காலேஜில் ஒரு போட்டி நடந்தது. அந்த போட்டியில் என்ன அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க தெரியுமா? நீங்கள் எல்லாருமே ஒரு கடவுள் வாழ்த்தை பாடணும். ஆனால் அது கடவுளை பற்றி தான் இருக்கணும். ஆனால் குறிப்பிட்ட எந்த கடவுளையும் அது என்ன செய்யக்கூடாது, காமிச்சு கொடுத்துடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு போட்டி. நல்லா புரியுதாம்மா நான் சொல்கிறது? அதாவது கடவுள் வாழ்த்து தான், ஆனால் அது எந்த கடவுளையும் குறிப்பிட்டு சொல்லிடக்கூடாது. அப்படி சொல்லிட்டா நீங்கள் அவுட்டு, உங்களை வெளியேற்றிடுவோம். அப்போ ஒரு தம்பி வரிசையில் நின்று ஐந்தாவது ஆளாகவோ இல்லை பத்தாவது ஆளாகவோ அவர் வந்து பாடினார். அவர் பாடிக்கிட்டே இருக்கும்போது அந்த நடுவர்கள் எந்திரிச்சு, தம்பி இந்த பாட்டை நிறுத்து, நீ ஒரு குறிப்பிட்ட கடவுளை சொல்லிட்ட, அதனால நீ அவுட் ஆயிட்ட, வெளியில் போ அப்படின்ட்டாங்க. இவன் சொன்னா, இல்லையே, நான் எந்த கடவுளுடைய பெயரையும் நான் அந்த பாடலில் சொல்லலையே, அப்புறம் எப்படி நீங்கள் நீங்கள் எப்படி என்னை வெளியே அனுப்ப முடியும் அப்படின்னு கேட்குறான். திருப்பி பாடுப்பா அந்த பாட்டை அப்படின்னு சொன்னாங்களாம். அவன் பாடினானா, எல்லாவற்றிலும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வத்தில் உயர்ந்தவர், உம்மை போல் வேறொரு தெய்வமில்லை, நீரே நீர் மாத்திரமே. இது வரைக்கும் ஏதாவது இயேசு இல்லை ஏதாவது அல்லா அப்படி பேர் வந்திருக்கா? எதுவுமே வரல. என்ன சார் இது வரைக்கும் நான் எந்த தொடர்ந்து பாடு தம்பி அப்படின்னாங்களாம். அவனே பாடினாங்க, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நீரே நீர் மாத்திரமே. இங்கே தான் தம்பி தப்பு இருக்கு அப்படின்னாங்களாம். இந்த பரிசுத்தருங்கிற இந்த வார்த்தை இயேசுவை தவிர யாரையும் குறிக்காது அப்படின்னாங்களாம். கரங்களை தட்டி கத்துற அல்லேலூயா. நீ எந்த கடவுளை வேணாலும் எடுத்துக்கோப்பா, அந்த கடவுளை பரிசுத்தர்னு சொல்ல முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பாவத்தை பாராத சுத்த கண்ணன். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நீ யாரை சொல்லிட்ட? இயேசு கிறிஸ்துவை சொல்லிட்ட. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம்னா நம்ம வெக்கப்படணுமா, சந்தோஷப்படணுமா? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், சுத்தமுள்ள, இன்னும் சொல்ல போனா பரிசுத்தமுள்ள. பரிங்கிற வார்த்தை எல்லாத்தையும் குறிக்கும். அதனால அந்த தம்பி எல்லாத்தையும் பாடினார், இயேசுனே சொல்லலையே அப்படின்னாலும் அந்த நடுவர் சொன்னாங்களாம், பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நீரே நீர் மாத்திரமே. இந்த கதையை யார் சொன்னா தெரியுமா? வெஸ்லி மேக்ஸ்வெல் சொன்னார். அவருடைய பாட்டு தான் இது.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.